அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம், ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா 1933 வேகன்சிக்கு வந்து இப்போ நகராட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பத்திரிகை செய்தியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்திருக்கு, அப்ளிகேஷன் என்றைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, என்றைக்கு வந்து கடைசி தேதி, எப்படி வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்ற டீட்டெயில் எல்லாமே அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விவரங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வின்னெக்ஸோட ஒரு புதிய யூடியூப் சேனல். மறக்காம இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து 2/2/2024 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நகராட்சியில் தான் வந்திருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, அந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உதவி பொறியாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 146 வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உதவி பொறியாளர் சிவில் மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா 145 வேகன்சி இருக்குது. இது உதவி பொறியாளர் நகராட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80 வேகன்சி இருக்குது. சிவிலுக்கு வந்து ஒரு 58 இருக்குது, மெக்கானிக்கலுக்கு ஒரு 14 இருக்குது, எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 71 இருக்குது. அப்புறம் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு 156 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நகராட்சி அலுவலர் நிலை 2 உதவி பொறியாளர் திட்டம் நகராட்சிக்கு வந்து ஒரு 12 வேகன்சி இருக்குது. இளநிலை பொறியாளருக்கு வந்து 24 வேகன்சியும், தொழில்நுட்ப உதவியாளருக்கு வந்து 257 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. வரைவாளருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35 வேகன்சி இருக்குது. வரைவாளர் நகராட்சிக்கு ஒரு 130 வேகன்சி இருக்குது. பணி மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா 92 வேகன்சி கொடுத்துருக்காங்க. நகரமைப்பு ஆய்வாளர் இளநிலை பொறியாளர் திட்டத்துக்கு வந்து 102 வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணி ஆய்வாளர்னு சொல்லி ஒரு 367 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. துப்புரவு ஆய்வாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 244 வேகன்சி இருக்குது. ஒட்டு மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா 1933 வேகன்சி இந்த டைம் வந்து நகராட்சியில் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இதான் வந்து வேகன்சியோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அது என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள், மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பணியிடங்கள் இன சுழற்சி அடிப்படையில் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தகுதியான நபர் வந்து விண்ணப்பம் வரவேற்கப்படுறாங்க. ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். ஸோ நிரந்தர அரசு பணி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நிரந்தர ஒரு அரசு பணி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அனைத்து தேர்வு முறைகளும் மேற்கண்ட அரசாணையின்படி அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மூலம் மேற்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் வந்து tnmaws youcanapply.com என்ற வலைதளம் வாயிலாக 9/2 டேட் பார்த்துக்கோங்க. 9/2 ரைட்டா? 9/2/2024 தான் வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரைட்டா? ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெப்சைட் வந்து இதுதான், இந்த TNMAWS இருக்கு இல்லையா, போட்டு .youcanapply.com இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நகராட்சி பணியிடங்களை வந்து TNPSC மூலமாக நடத்தப்படவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக இந்த தேர்வுகள் வந்து நடைபெறும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. சரி, வேற என்ன விவரங்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஸோ நோட்டிஃபிகேஷன் 2/2/2022 விண்ணப்பிக்க கடைசி நாள், இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னைக்கு கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/3/2024, அதாவது மார்ச் மாதம் 12ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. இணையதளத்தில் விண்ணப்பம் கிடைக்கப்பெறும் விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணையதளத்தில் விண்ணப்பம் கிடைக்கப்பெறும் விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. 9/2/2024 முதல் 12/3/2024 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இணையதளத்தில் விண்ணப்பத்தினை திருத்தம் மேற்கொள்வதற்கு வந்து 13/3/2024 முதல் 15/3/2024 நம்ம திருத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ ஆன்லைன் அப்ளை வந்து 9ஆம் தேதி தான் பண்ண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, 9ஆம் தேதி தான் உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியும். 9/2/2024 அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து எழுத்து தேர்வு, ரிட்டன் எக்ஸாமினேஷன் இதுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்ட் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 1லேருந்து 8 அண்டு 14 இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேண்டிடேட் ஹேவிங் குவாலிஃபிகேஷன் டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டிகிரி படிச்சவங்க தான் இது எலிஜிபிள். மேக்ஸிமம் எப்படி என்ன டிகிரி இருக்குன்னா இன்ஜினியரிங் பட்டதாரிகள், பொறியியல் படிப்பு படிச்சிருப்பாங்களா, சிவில் அந்த மாதிரி. ஸோ அந்த பொறியியல் சிவில் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரான்ச் அப்படின்றது தெளிவாக கொடுக்கல பத்திரிகை செய்தியில். ஸோ டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபீஷியல் வெப்சைட்டில் வரும்பொழுது தான் நமக்கு வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் Education qualification என்ன, ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். வெப்சைட் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகலை. மேபி இன்றைக்கி தான் பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி அல்லது நாளைக்கு இன்னும் 1 or 2 டேஸில் வந்து வெப்சைட்டில் ஓப்பன் ஆச்சுன்னா அந்த டீட்டெயில் அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு வந்து இன்ஜினியரிங் பட்டதாரிகள் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க இந்த போஸ்ட்டுக்கு. இதுக்கான எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் 1 வந்து சப்ஜெக்ட் பேப்பராக இருக்கும், டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். பேப்பர் 2ன்றது கம்பல்சரி tamil தகுதி தேர்வு நடக்கும். 10ஆம் வகுப்பு தரத்தில் 40% வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். பார்ட் பின்றது ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும் அப்படின்றது குறிப்பிட்றாங்க. இதுக்கான தேர்வு முறையில் வந்து 30/6/2024 தேர்தலுக்கு அப்புறம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வந்து நடக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ பேப்பர் 1 காலையிலும் பேப்பர் 2 வந்து மதியமும் எக்ஸாம் நடக்குன்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது போஸ்ட் நம்பர் சீரியல் நம்பர் 9 to 13, அதுக்கப்புறம் 14 இந்த போஸ்ட் இருக்கு இல்லையா? Candidate having qualification of diploma in civil, diploma in ஆர்கிடெக்சர்னு சொல்கிறாங்க. ஸோ டிப்ளமோவில் வந்து நீங்கள் சிவில் படிச்சிருக்கீங்க அல்லது ஆர்கிடெக்சர் படிச்சிருக்கீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்குலாம் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. அப்போ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இன்ஜினியரிங் பட்டதாரிகள் மற்றும் டிப்ளமோவில் வந்து சிவில் ஆர்கிடெக்சர் முடிச்சவங்க வந்து இது மேக்ஸிமம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ டிப்ளமோ கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் அதே மாதிரி மெயின் பேப்பர் டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இருக்கும். பேப்பர் 2 வந்து tamil தகுதி தேர்வு வந்து கம்பல்சரி. பார்ட் பின்றது உங்களுக்கு டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? இதுக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 29/6/2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி டிப்ளமோக்காரர்களுக்கும் டிகிரி பட்டதாரிகளுக்கு வந்து 30ஆம் தேதி வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன்.
ஸோ அடுத்தது நேர்காணல். விண்ணப்பித்திற்கான கடைசி நாள். விண்ணப்பதாரர்கள் வலைதளத்தில் விண்ணப்பத்தினை 12/3/2024 மாலை 5:45 மணி வரை சமர்ப்பிக்கலாம். மேலும் வலைதள திருத்த சாளர காலம் 13/3/2024 முதல் 15, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க நினைக்கிறேன். அனுமதிக்கப்படும், அதன் பிறகு இணைப்பு முடக்கப்படுன்றாங்க. விரிவான தகவல்களுக்கு விண்ணப்பதாரர்கள், நான் சொன்னேன் டீட்டெயில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த TNMAWS இருக்கு இல்லையா, இந்த டிஎன், அதாவது TNMAWS, அதுக்கப்புறம் you can அப்ளைன்னு இருக்குது. You can apply, ரைட்டா? youcanapply.com இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துக்கலாம்ன்றாங்க. வெளியிடப்பட்டுள்ள விளக்கமான அறிவிப்பு மற்றும் தேர்வுகளுக்கான வழிமுறைகளை பார்க்கவும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. இதே வெப்சைட் மூலியமாக தான் நம்ம வந்து விண்ணப்பிக்க முடியுன்றாங்க. வகுப்பு வாரி சுழற்சி, தகுதிகள், பாடத்திட்டம் போன்ற கூடுதல் விவரங்கள் விண்ணப்பதாரர் அந்த வெப்சைட்டில் வந்து என்ற வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள விளக்கமான அறிவிப்பு மற்றும் விண்ணப்பதாரருக்கான அறிவுரைகள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். டீட்டெயில் அட்வர்டைஸ்மெண்ட், அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்களே, கேண்டிடேட் இன்ஸ்ட்ரக்ஷன், அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. சிலபஸ் என்ன, என்ன பாடத்திட்டம், என்ன கல்வி தகுதி, என்ன ஏஜ் லிமிட்லாம் வந்து வெப்சைட்டில் பார்த்துக்கோன்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வெப்சைட் இன்னும் ஓப்பன் ஆகல, ஓப்பன் ஆனதும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் வலைதள விண்ணப்பம் தொடர்பான விளக்கங்களை நகராட்சி நிர்வாக இயக்குநர் அலுவலகத்தில் நேரிலோ அல்லது கட்டணமில்லா தொலைபேசி ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இது மூலியமாக நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அப்ளிகேஷன் போட்டு ஐப்பன் போட்டு maws@tn.gov.in email ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது, இமெயில் இருக்குது, அது மூலியமாக நீங்கள் வந்து கேட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நகராட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கான வேகன்சி ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து ஒரு job நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ வேகன்சி வந்திருக்கு? 1933 வேகன்சி வந்திருக்கு. ஸோ அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 9/2லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. 12/3 வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ இன்னும் டீட்டெயில் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வெப்சைட்டில் வந்து அப்டேட் ஆகாமல் இருக்குது. ஸோ விரைவில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பல்கான வேகன்சியாக இருக்குது. கண்டிப்பாக இன்ஜினியரிங் பட்டதாரிகள் வந்து குரூப் 4மே எழுதுவீங்க. ஸோ உங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, நீங்கள் படித்த இன்ஜினியரிங் படிப்புக்கு, நீங்கள் படித்த Diploma படிப்புக்குன்னு தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இந்த தேர்வுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா படிங்க, அப்ளை பண்ணுங்கள். முழுமையான விவரங்கள் வெப்சைட்டில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்த விவரங்கள் வந்து நான் சொல்கிறேன். இந்த போஸ்ட் சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.